Savukku Shankar வந்து ஒரு நேர்காணல்ல சொல்லியிருந்தாரு. முக்தாரும் காந்தராஜ் அவர்களும் சேர்ந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருந்தாங்க. அவங்க மேல வந்து ஒரு 17 கேஸ் போட்டிருந்தாங்க. ஏன் அவங்களால வந்து இன்னும் கைது பண்ண முடியல?
அவர் தான் ஒரு ஆளை ஆபாசமாக பேசுறதா சொல்கிறாரு, நாங்கள் பேசுறதா சொல்கிறாரு. நீ பேசுனதுக்கு நான் பேசுனதுக்கு வித்தியாசம் இல்லை. நீ யாரு நான் யாரு, நீ என்னென்னவெல்லாம் பேசுன அதுக்கு பிடிச்சாங்க. சார் அவர் அளவுக்கு நான் வசதியானவன் இல்லை சார். அவர் அதெல்லாம் அவரோட என்ன கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. அவர் இதை வச்சு அவர் எங்கேயோ அவருடைய வாழ்க்கையை வந்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். அந்த வாழ்க்கை வாழ்றதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம்.
எப்படி சார் அந்த வாழ்க்கையெல்லாம்?
இதை பற்றி பேசினாக்கா சவுக்கு சங்க காந்தராஜும் முக்தாரும் பேசுகிறா, உலகமே பேசுது. உங்களை பற்றி யார் நல்லபடியாக பேசுகிற சொல்லுங்க பார்க்கலாம். நீ ஒரு லட்சிய புருஷன் என்னை பொறுத்தவரையிலும்.
இல்ல சார், இப்ப அவரை பத்தி எதிரான ஒரு கருத்தை சொல்லணும்னா, இல்ல சீமானை பத்தி எதிரான ஒரு கருத்துக்கள் சொல்லணுமா, முக்தாரையும் காந்தராஜன் தான் அணுகுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்கெல்லாம் வந்து காசுக்காண்டி இந்த மாதிரி பேசுறாங்கன்னு செக் பண்ணி பார்க்கும்போது காசுக்காண்டி இல்ல, வெறும் பாட்டிலுக்காண்டி பேசுறாங்க, சரக்கு பாட்டில்.
என்ன பாட்டில் இது? சரக்கு பாட்டில் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? குடிக்கிற வயசாது, நீ குடிக்கலையா? நீ வாழாத வாழ்க்கையா நான் வாழ்ந்துட்டேன்.
இல்ல சார், இப்ப சவுக்கு சங்கர் வந்து திமுக எதிராக பேசுறாரு, அந்த மாதிரி ஏதாவது பேசும்போது இந்த சைட்ல இருந்து ஏதாவது ஒரு அட்டாக் வரும்னா காந்தராஜ் தான் முதல்ல பேசுறாரு அப்படின்னு சொல்றாரு.
அவ்வளோ மோசமாவா நான் இருக்கிறேன்? இப்போ தான் சார் நான் உண்மையிலே அசிங்கமாக இருக்கேன். இருந்திருந்து இவங்களுக்கு நானா? ஐயோ என்ன இதுக்கு நீங்கள் என்ன கழட்டிக்கிட்டு அடிச்சிருக்கலாம், உத வாங்கிக்கிட்டு அடிச்சிருக்கலாம், கேவலமாக பண்ணிட்டீங்க.
சவுக்கு சங்கர் வந்து ஒரு நேர்காணல்ல சொல்லியிருந்தாரு. முக்தாரும் காந்தராஜ் அவர்களும் சேர்ந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து திரைப்பட நடிகர்கள் நடிகைகள் பத்திலாம் ரொம்பவே ஆபாசமா பேசியிருந்தாங்க. அவங்க மேல வந்து ஒரு 17 கேஸ் போட்டிருந்தாங்க. ஏன் அவங்களால வந்து இன்னும் கைது பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எப்படி சார் பாக்குறீங்க இதை? எதுக்கு உங்களுடைய கருத்தா என்ன சொல்றீங்க?
புதைப்பொருள் ஆராய்ச்சி பண்ணுறீங்க. ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி போட்டாங்க. கோர்ட்டுக்கு கூட்டு போனாங்க. கோர்ட்டுக்கு போன அப்பியர் ஆனேன், விளக்கங்கள் கொடுத்தேன், கேஸ் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ம்.
நான் சில கேள்விகள் கேட்டேன்.
ம்.
சில கேள்விகளை நான் கோர்ட்டில் வந்து சொல்லட்டான்னு தயவு செய்து போயிடுங்கன்ட்டாங்க. அவ்வளோதான்,
ம். ம்.
அவ்வளோதான் நடந்தது. இதுக்கு மேலே நான் பேசுறதுக்கு நான் விரும்பலை.
ம்.
அவருக்கு நான் சொல்கிறேன், எங்களை ஒன்றும் யாரும் விட்டுறல. அதான் நீ என்ன பதிவு பண்ணுறது? இந்த தினமலர் பத்திரிகையில் வந்து அதிகார வர்க்கம் வந்து அவரை காப்பாற்றுவதற்காக முயற்சி எடுத்து கட்டுரையை போட்டாங்க. எல்லாம் இப்போ பழசு, ரொம்ப பழசு. பொதுப்பொருள் ஆராய்ச்சி பண்ணுறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவருக்கு வேறு வழி இல்லை.
ம்.
பயங்கரமாக பேசிட்டோம், இதெல்லாம் எதிர்த்து இது பண்ணுறோம். அதுதான் நான் தான் சொல்கிறேனுங்களே, பேசி தோற்றவர்கள் ஏசி தீர்க்க என்ன பண்ண முடியும்? பதில் சொல்ல தெரியல.
ம்.
ஏன் வழக்கு போட்டார்கள் பிடிக்கவில்லை? நீ பேசுனதுக்கு நான் பேசுனதுக்கு வித்தியாசம் இல்லை.
ம்.
குற்றம்தான்ப்பா. பிக் பாக்கெட் அடிக்கிறது ஒரு குற்றம், இப்போ மகத்தான ஊழல் பண்ணுறது ஒரு குற்றம், பல கோடி ரூபாய் அடிக்கிறது ஒரு குற்றம். பிக் பாக்கெட் கொடுக்குற தண்டனை தான் பல கோடி ரூபாய் ஊழல் பண்ணுறவனுக்கு கொடுப்பாங்களா? நீ யாரு, நான் யாரு? நீ என்னென்னவெல்லாம் பேசுன, அதுக்கு பிடிச்சாங்க, அதுக்கு என்ன பண்ண சொல்கிற? நீயும் தப்பிச்சுக்கிட்டு தானே வெளியே வந்த. நீ ஒன்றும் உள்ளே போய் பெருசாக இருந்த இல்லை, 15 நாளில் வெளியே வந்துட்ட. அதுக்கப்புறம் ஒரு கஸ்தூரிங்கிற ஒரு பொண்ணு இதே தான் சொல்லிச்சு, காந்தராஜையும் சுபவீரபாண்டியனையும் ஏன் பிடிக்கவில்லைன்னு பேசிச்சு. அப்புறம் மாட்டிக்கிட்டு முழிச்சது. மதிவதனி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் எந்திரிச்சல்ல போயிடுச்சு. உங்களை யாரும் வாய்ப்பு கொடுக்காம விடலையே, கொடுத்தாங்களே. அன்னைக்கு முதலமைச்சர் பாராட்டு விழாவில் அதில் பங்கெடுத்துக்கிட்டவங்களில் வந்து நாங்கள் நக்கீரன் கோபால், நான் 2 பேர் தான் நான் பிராமின்ஸ், பிராமணர் அல்லாதவர்கள். மிச்சம் 3 பேரும் 3%காரர் தான். அவங்களும் தானே பேசுனாங்க. உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்கல்ல திமுக, எது மாற்று கருத்துக்களை கேட்குறாங்கல்ல. சொல்லலையே நீ, சொல்லலையே நீ.
இல்ல சார், இப்ப அவங்கெல்லாம் வந்து திமுகன்ற கட்சியை அழைக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்கள கூப்பிட்டு வச்சு இந்த விழாவா அப்படின்ற மாதிரியும் கேட்டிருந்தாங்க.
அவங்களே கூப்பிட்டு வைக்கிறவங்க, எதிரி முகாமில் இருப்பவர்களே கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து பேசு, உன் கருத்தை சொல்லுன்னு கேட்குறோம்ல. உனக்கு இருக்குது அந்த துணிச்சல்? பத்திரிகைக்காரர்களை பார்க்குறியா நீ? உங்கள் பிரைம் மினிஸ்டரை கேட்குறேன், ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட் அவர் என்னைக்காவது கொடுத்துருக்காரா? அமெரிக்காவில் போய் சிக்கிக்கிட்டாரு ப்ரெஸ் மீட்டில். அவன் கேட்குற இங்கிலீஷுன்னு புரியல, பதிலும் தெரியல. ட்ரம்ப்பே வந்து சேச்சார் அவருக்கு பதில் சொல்ல தெரியல, நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு இந்த இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் சவுக்கு சங்கர்லாம் இருக்காங்க. அவருக்கு என்ன பண்ண முடியும்?
இல்ல, சவுக்கு சங்கரே பிஜேபிக்கு எதிராக தானே சார் பேசிட்டு இருக்காரு.
அவர் பேசுவார், சில ஸ்டண்டெல்லாம் அடிப்பார் சார். அவர் அளவுக்கு நான் வசதியானவன் இல்லை சார். அவர் அதெல்லாம் அவரோட என்ன கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. அவர் இதை வச்சு அவர் எங்கேயோ அவருடைய வாழ்க்கையை வந்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். அந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
எப்படி சார் அந்த வாழ்க்கையெல்லாம்?
உங்களுக்கு தெரியாத மாதிரி கேட்காதீங்க, உங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
இல்ல சார், இப்ப அவரை பத்தி எதிரான ஒரு கருத்தை சொல்லணும்னா, இல்ல சீமானை பத்தி எதிரான ஒரு கருத்துக்கள் சொல்லணுமா, முக்தாரையும் காந்தராஜன் தான் அணுகுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்கெல்லாம் வந்து காசுக்காண்டி இந்த மாதிரி பேசுறாங்கன்னு செக் பண்ணி பார்க்கும்போது காசுக்காண்டி இல்ல, வெறும் பாட்டிலுக்காண்டி பேசுறாங்க அப்படின்னு சொல்றாருல்ல சார்.
என்ன பாட்டில் இது?
சரக்கு பாட்டில் இருக்கு.
சரக்கு பாட்டில் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? குடிக்கிற வயசா அது? 83 வயசு சார். எனக்கு என்னத்துக்கு அது? நான் குடிக்காத குடியா? குடிக்கிறதா தான் ரோட்டில் உட்காந்துட்டு ஆனந்தமாக குடிப்பேன் சார். என்னை யாரும் ஒன்றும் கேட்க முடியாது. இப்போ கூட ஆனந்தமாக ஜாலியாக உட்காந்து குடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். கிடைச்சதுன்னா குடிப்பேன். அதில் என்ன மறைவு இருக்குது? நீ குடிக்கலையா? நீ வாழாத வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டேன். அந்த வாழ்க்கை எனக்கு இல்லை. நீ ஒரு லட்சிய புருஷன் என்னை பொறுத்தவரையிலும். உனக்கு கிடைச்சிருக்க அந்த சுகமான வாழ்க்கைக்கு நான் எப்படியாவது வழி பார்க்கணுன்னு தான் நானும் ட்ரை பண்ணுறேன். எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா நீ பேசுறது பெரிய ஆளுகளை பற்றி பேசி பெருசாயிட்டேன். நான் பேச விடுறது பார்த்தா உன்னை பற்றியும் இன்னொரு ஆளை சொல்கிறீங்க.
சீமான்.
இந்த மாதிரி அனாமதேய பேர்வழிகளை பற்றி பேசி நான் காலி ஆகிட்டு இருக்கிறேன். இப்போ நான் சொல்லிட்டேன், என்னுடைய தகுதிக்கு என்னுடைய நான் என்னை பற்றி உயர்வாக நினச்சிட்டு இருக்கேன்னு வந்து அந்த ஆளுங்களோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் விட்டீங்களே என்னை. இதுக்கு நீங்கள் நான் சிக்க விட்டு என்னை அவமானப்படுத்திருக்கலாம், அடிச்சிருக்கலாம், உழைச்சிருக்கலாம். இவருக்கும் எனக்கு சம்மந்தப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்களே, கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னேன். அவர் தான் ஒரு ஆளை ஆபாசமாக பேசுகிறதா சொல்கிறாரு, நாங்கள் பேசுகிறதா சொல்கிறாரு. உலக சாதனை படிச்சிருக்கிற 7 முறை கற்கலப்பு செஞ்சுன்னு சொல்லி ஒரு ஆள் சொல்கிறாரு. அவர் வந்து ஆபாசமாக பேசல. இந்த சவுக்கு சங்கர் ஆக ஆபாசத்துக்கு அவர் தான் விளக்கம் கொடுக்கணும். பக்கத்தில் அதான் அவர் கட்சியை சேர்ந்த பெண்கள் வந்து ரசித்து கேட்குறாங்க, சாதனை செஞ்சுருக்காராம். அப்புறம் நேற்று அன்றைக்கி கேட்டாங்க, எங்கே அவருன்னாங்க, உலக சாதனைக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு. நான் இதெல்லாம் இவ்வளோ பச்சையாக பேசுகிறாங்க சார். அந்த பொண்ணோட கதி என்ன ஆகுறது? இப்போ அது அவர் கூட 4 பொண்ணுங்க நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்குது. ஏன் அந்த பொண்ணுங்களை பற்றி என்ன நினைக்கிறது? இப்படி ஒரு பொண்ணை பற்றி கேவலமாக பேசுகிறாரு அது அப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியணும். இதை பற்றி பேசினாக்கா சவுக்கு சங்க காந்தராஜும் முக்தாரும் பேசுகிறா, உலகமே பேசுது. உங்களை பற்றி யார் நல்லபடியாக பேசுகிற சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு போய் சொல்லுங்களேன் உங்களை பற்றி என்ன பேசுகிறாங்கன்னு.
இல்ல சார், இப்ப சவுக்கு சங்கர் வந்து திமுகக்கு எதிராக பேசுறாரு. அந்த மாதிரி ஏதாவது பேசும்போது இந்த சைட்ல இருந்து ஏதாவது ஒரு அட்டாக் வரும்னா காந்தராஜ் தான் முதல்ல பேசுறாரு அப்படின்னு சொல்றாரு சார். பின்னாடி காந்தராஜுக்கு பின்னாடி வந்து திமுக அரசு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதை நான் ரொம்ப அசிங்கமாக நினைக்கிறேன் சார். நான் பெரிய ஆளுங்களெல்லாம் இப்போ எடுத்து பேசுகிறது தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன கொண்டு போய் எங்கே கொண்டு போய் விட்டீங்கன்னு ரொம்ப கீழே இறக்கி விட்டீங்க சார். அவங்க இல்லை சார் எனக்கு, அவங்க யார்? நான் மோடியை பற்றி பேசுகிறேன், ட்ரம்ப்பை பற்றி பேசுகிறேன், புட்டினை பற்றி பேசுகிறேன், ஜின்பிங்கை பற்றி பேசுகிறேன், ராஜ்நாத் சிங்கை பற்றி பேசுகிறேன். என்ன போய் எங்கே இறக்கி விட்டீங்க சார்? அவ்வளோ மோசமாவா நான் இருக்கிறேன்? இப்போ தான் சார் நான் உண்மையிலே அசிங்கமாக இருக்குது எனக்கு. இருந்திருந்து இவங்களுக்கா நானா? ஐயோ என்ன இதுக்கு நீங்கள் என்ன கழட்டிக்கிட்டு அடிச்சிருக்கலாம், உதவாங்கிக்கிட்டு இருக்க அடிச்சிருக்கலாம், என்ன கேவலமாக பண்ணிட்டீங்க. இவங்க கிட்ட போய் பேசுறதுக்கு நான் என்ன கூப்பிடுறேன், தன்னை உயர்த்திக்க பார்க்குறாரு, இப்படி சொல்லி தனக்கு ஸ்டேட்டஸை ஏற்றிக்க பார்க்குறாரு, காந்தராஜ் ஏற்றவன் சொல்லி பேச பேச. சாரி சார், உங்களை பற்றிக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறதுக்கு அந்த அளவுக்கு நான் சீப் இல்லை, அவ்வளோதான்.